அது வந்து நாங்க ஒரு முன்னாடி ஒரு ஈவெண்ட்டுக்கு ரெண்டு பேரும் ஒரு இதில் கலந்துக்கிட்டோம். அந்த ஈவெண்ட்ல பாத்தீங்கன்னா ஒரு ஒரு பத்து வயசு பையன், if I if not wrong, eleven years old, அவன் கிட்டத்தட்ட ஒரு டுவெல் டு தேர்ட்டீன் ஹவர்ஸ் தண்ணியிலே மிதந்து அப்படியே இருந்தான். அந்த ஈவெண்ட்டை நான் தான் எஜுகேட் பண்ணேன். So it's proud moment for me. அதுக்கும் இந்த காந்தி வேர்ல்ட் ஃபவுண்டேஷன் தான் அதை ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. அது இந்த ஈவெண்ட்டுக்கு என்னை கூப்பிட்டாங்க, இன்டர்நேஷனல் யோகா அப்படின்னு சொல்லி ஒரு டெஸ்ட் நடத்துறோம் சார், அது கொஞ்சம் வந்து கொஞ்சம் எஜுகேட் பண்ணி விடுங்க. நான் சரி அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். ரொம்ப நல்லா இருக்கு. Because I've seen ரொம்ப சின்ன சின்ன கிட்ஸ்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்றீங்க. நான் இந்த மேடம் கிட்ட பேசிட்டு இருக்கும்போது, லட்சுமி மேடம் பேசிட்டு இருக்கும்போது, நீங்க யோகா பண்ணுங்கன்னு கேட்டேன் நான். அவங்களும் சொன்னாங்க நானும் பண்ணுவேன் அப்படின்னு. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, எல்லாரும் பண்ணணும்னு இனிமே நம்ம நினைவு வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப நல்லது, ரொம்ப ரொம்ப முக்கியம். Because வந்து இது வந்து எக்ஸசைஸ் கிடையாது ஆக்சுவலா. நல்லா நான் வச்சுக்கேன், yoga is not exercise, it's a part of your life. அப்ப நான் வச்சு பண்ணினீங்கன்னா உங்களுக்கு நிறைய லிவிங் எக்ஸாம்பிள் நான் சொல்ல முடியும். நான் அந்த லிவிங் எக்ஸாம்பிள் சொல்லணும்னு அவசியம் இல்லை, உங்களுக்கே தெரியும். நிறைய பேர் யோகா இருந்து ரொம்ப நாள் வாழ்ந்தவங்க இருக்கிறாங்க. ஸோ இந்த தடவை பார்த்தீங்கன்னா இந்த தீம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல உங்களுக்கு என்னன்னு தெரியுமா? அந்த தீம் என்னன்னு வச்சிருக்காங்கன்னு தெரியுமா? இந்த வருஷம் நம்ம இன்டர்நேஷனல் யோகா டே என்னைக்குமா? யாருக்காவது தெரியுமா? Twenty first of June. அது இன்னொரு பெரிய ஈவெண்ட் இருக்கு, அதுலயே லாங்கஸ்ட் டே இன் இயர்னு சொல்லுவாங்க.
To you, please give a clap for yourself. More, I want more sound. Come on. Okay, உங்களுக்கு ஒரு நாலு வரையில ஒரு சின்ன ஒரு சாங் கற்றுக் கொடுக்க போறேன். Okay, are you all interested? Yes or no? I want more energy. That's good. First line, if you want to go somewhere, இன்னும் கொஞ்சம் நல்லா சத்தமா. Okay, let's start from the beginning. If you want to be somebody, if you want to go somewhere, you better wake up and pay attention. மலை வரிகள் தான். If you want to be somebody, Abdul Kalam இல்லைன்னா உங்க யோகா மாஸ்டர் ஒருத்தர் கால் பண்ணிட்டே இருந்தாங்க, yoga master, yoga master. So you are all the guru, மாதா பிதா குரு தெய்வம். So you give priority to your guru. So if you want to go somebody, if you want to go somewhere, and if you want to become somebody or some place or like someone, you need to put some hard work. So let's repeat. If you want to, if you want to be somebody, if you want to go somewhere, you better wake up.
Excellent. If you wanna go somewhere, பக்கத்துல இருக்கவங்களை தட்டி சொல்லி, you better wake up. இது தடவி கொடுக்குற மாதிரி இருக்கு. நல்லா ஜோரா தட்டி. You better you better wake up and pay attention. இது எல்லாமே நீங்க ஆல்ரெடி பண்ணிட்டீங்க because you already woke up in the morning and you pay attention. Hats off to you. With this I conclude my speech and thanks for this opportunity. God bless you all. Please sit down.
Thank you, sir, for your wonderful speech, and thank you, audience, for being active over the speech. Now, now I rex-, now I request Lakshmi ma'am, serial artist, to give her speech. Now we are requesting the educators Durai Mutharasan sir and Johnson sir to felicitate Lakshmi ma'am. Now we request our chief guest Lakshmi ma'am to felicitate the educators Durai Mutharasan sir and Johnson sir. Now I request our gorgeous chief guest Lakshmi ma'am to deliver her speech.
எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல உங்க எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். அப்பா, எனக்கு இப்ப நான் வீட்டுக்கு போய் முதல்ல இதான் பண்ண போறேன். ஒரு மூணு நிமிஷத்துக்கு என்னால பண்ண முடியுதான்னு பார்க்க போறேன். உண்மையிலேயே என்னன்னா, இப்போ இங்க இருக்கிற குழந்தைகள் எல்லாரும் ஒரு இருபது வருஷத்துக்கு அப்புறம் ஒரு காலத்துல நான் கின்னஸ் ரெக்கார்ட் பண்ணேன் யோகால அப்படின்னு அது ஒரு காலமா இருக்கக்கூடாது. இருபது வருஷத்துக்கு அப்புறமும் நீங்க இங்க நின்று ஜான்சன் சார் மாதிரி பேசணும். பாருங்க, இதுக்கெல்லாம் நான் இன்னமும் பண்ணிட்டு இருக்கேன், இன்னைக்கும் இது என்னோட ஹேபிட்டா இருக்கு அப்படிங்கிறது. யோகா அப்படிங்கிறதே வந்து நம்ம வாழ்க்கை இன்னும் கொஞ்சம் நெறிப்படுத்துறதுக்காக, ஒழுங்குபடுத்துறதுக்காக.
நமக்கு ஒரு ஹேபிட் அப்படிங்கிறது ஃபாலோ ஆகுறது எங்க இருந்துன்னா இங்க இருந்துதான். இது நமக்கு இன்னைக்கு வந்து ஒரு எக்ஸசைஸ் மாதிரி தான் தெரியும், ஆனா அது அப்படி கிடையாது. ஒரு காலத்துல நான் வந்து யோகா கத்துக்கும் போது பாத்தீங்கன்னா நானே ஒரு காலத்துல அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சுட்டேன். நான் வந்து கேந்திரால தான் யோகா கத்துக்கிட்டேன். ஸோ அங்க வந்து ரொம்ப டிசிப்ளினா அது எனக்கு அப்படியே மனசுல பதிஞ்சிருச்சு. அதனாலதான் நான் முதல்ல சொன்னேன், நம்ம வாழ்க்கையே நெறிப்படுத்துறதுக்கு இது ஒரு பெரிய டூலா நமக்கு இருக்கும் நம்ம கூடவே அப்படின்னு. ஏன்னா நம்ம தினமும் காலையில சீக்கிரம் எழுந்துக்க பழகிடுவோம். முதல் விஷயம் நம்ம காலையில எழுந்துக்கிறது தான். அந்த நாலு மணி அஞ்சு மணியை நம்ம எழுந்துட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில எந்த உயரத்தினாலும் தொட்டுட முடியும். சோ அதுக்கு நமக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் யோகா யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி ஒரு கட்டத்துக்கு அப்புறம் உங்களால இந்த போர்ஷன்ஸ் எல்லாம் வந்து பண்ண முடியல, எனக்கு வந்து உடல் ரீதியா பண்ண முடியல அப்படின்னாலும் ஏதோ ஒரு வகையில அது உங்க கூடவே ஒரு ஃப்ரெண்ட் மாதிரி வச்சுக்கோங்க, பிராணாயம் பண்ணலாம். ஸோ யோகாங்கிறது வந்து நம்ம வாழ்க்கையோட ஒன்றி அப்படியே ஒரு பழக்கமா வரணுங்கிறது தான் என்னோட ஆசை. ஸோ நான் இன்னைக்கும் எனக்கு கொஞ்சம் டைம் இல்லாத போதெல்லாம் அதை மட்டும் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஆனா நீங்க அப்படியெல்லாம் செய்யாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து எனக்கு புத்தக வாசிப்பு ரொம்ப பிடிக்கும். அது வந்து நம்ம அறிவை கூர்மை பண்றதுன்னு சொல்லுவோம். என்னை பொறுத்தவரைக்கும் யோகா அப்படிங்கிறது வந்து ஒரு அங்க வாசிப்பு. அந்த வாசிப்பு வாழ்நாள் முழுக்க நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கணும், ஆரோக்கியமான வாழ்க்கைக்கும் ஒரு அழகான வாழ்க்கைக்கும். சோ எல்லாம் சொல்லுவாங்க, நீங்க வந்து எப்படி இந்த வயசுலயோ இந்த வயசுலயோ, அந்த வயசுன்றது வந்து எனக்கு சொல்றதுக்கு அவ்வளோ இஷ்டம் இல்லை. ஏஜ் is just number, அவ்வளவுதான். இப்பவும் இறங்கி உங்க கூட உங்களுக்கு சமமா ஓட சொன்னா ஓடுவேன். அது மேபி இந்த யோகா மாதிரியான ஒரு நல்ல பழக்கங்கள் வாழ்க்கையில இருக்கிறதுனாலதான். சோ நல்ல பழக்கங்கள் இங்கிருந்து ஆரம்பிச்சிருக்கு. இத எப்பவுமே வாழ்க்கை ஃபுல்லா கடை கடைப்பிடிங்க, கைவிட்டுறாதீங்க. ஏன்னா அது உங்களை கைவிடாம உங்களை காப்பாத்தும். சோ இது மட்டும் தான் எனக்கு தெரிஞ்சது. இந்த அளவுக்குலாம் என்னால ரொம்ப இம்ப்ரெசிவா பேச வரல. எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிட்டு ஆல் the best. And மறுபடியும் உங்க எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். அண்ட் thanks sir, என்ன இந்த மாதிரி ஒரு பெரிய நிகழ்வுல ஒரு பார்ட்டா கலந்துக்க வச்சதுக்கு. பாருங்க, அவங்க எல்லாம் கஷ்டப்பட்டு மூணு நிமிஷம் நின்னுதான் கின்னஸ் ரெக்கார்ட்ல வந்தாங்க. நான் ஒண்ணுமே பண்ணாம இங்க மைக்க புடிச்சிட்டு நானும் அதுல ஒரு பார்ட்டா வந்துட்டேன். Thank you, thank you so much.
I would like him to give some speech to the audience.
அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த மேடைகளில் பேசி எனக்கு பழக்கம் இல்லை. இவங்க பேசுன மாதிரிலாம் நல்லபடியாக பேச முடியாது. ஆனால் அந்த யோகான்றது வந்து நாங்கள்லாம் கிராமத்தில் படிக்கும்போது எங்களுக்கு இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் எங்களுக்கு கிடையாது. ஆனாலும் உடற்பயிற்சிகள் வந்து பள்ளிக்கூடங்களில் கற்றுக் கொடுத்ததுனால எங்களால் அந்த ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி சில வேலைகளை எங்களால் செய்ய முடியுது. ஸோ நீங்கள் மாணாக்கர் வந்து உங்களுக்கு இப்போ இந்த மாதிரி வாய்ப்புகள் இந்த மாதிரி நிகழ்வுகள் மூலமாக உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதை முழுவதும் லைஃப் ஃபுல்லாக நீங்கள் ஃபாலோ பண்ணணும். லட்சுமி மேடம் சொல்லிட்டு உங்களை நெறிப்படுத்துறதுக்கு இந்த ஒரு இந்த மாதிரி யோகா வந்து நிச்சயம் கை கொடுக்கும். அரசாங்கமும் இதுக்கு முழு மனசாக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கு. அதை நீங்கள் அனைவரும் ஃபாலோ பண்ணுங்க, பண்ணணும். லைஃப் ஃபுல்லாக உங்கள் உடலை நல்லா ஆரோக்கியமாக வச்சுக்கணும்னு சொல்லி கடவுளை வேண்டி இந்த வாய்ப்புக்கு நன்றி எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த புதிய புது யுகம் மற்றும் புதிய தலைமுறை மற்றும் காந்தி ஃபவுண்டேஷன் ராஜேஷ் அவர்களுக்கும் நன்றியை கூறி மீண்டும் மீண்டும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்போம் என்று கூறி ஆதிரன் சார்பாக உங்கள் அனைவருக்கும் வாழ்த்து தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Educators and the chief guests to give the frames to the students. Now, I, the first student is Navita. I request the participants to come soon. Neha, next will be Neha S. Next is Santosh S. Participants, please cheer the winners who are getting over here. Yes, be engaged, okay? Next is Santosh S. Next is M. Kugan. The next participant who will receive this is M. Gugan. The next participant is Ponni R. Ponni R.
இவங்க ஒரு டாக்டர், அவங்களே வந்து இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கினாங்க. அது ஒரு மிகப்பெரிய கரகோஷத்தை எழுப்பலாம். நீங்க ஏதோ ரெண்டு வாரத்தை ஏதோ பேசணும்னு சொன்னீங்களே, பேசுங்க.
அஹ் எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் டாக்டர் ஆர் பொன்னி. எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் பொன்னி. நான் கவர்மெண்ட் யோகா நேச்சுரோபதி மெடிக்கல் காலேஜில் படிச்சுட்டு இருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க அனௌன்ஸ் பண்ணும்போது I feel very happy, because ஒரு சின்ன ஏஜ்லேருந்து எல்டர் பீப்புள் வரைக்கும் இது பண்ணலாம்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அது ஒரு பெரிய பெனிஃபிட்டாக இருந்துச்சு. அண்ட் மோர் ஓவர் எல்லாரையும் மோட்டிவேட் பண்ணி இந்த ஈவெண்ட்க்கு வர சொல்லி ரொம்ப மோட்டிவேட் பண்ணியிருந்தாங்க. So thanks for this organisation team to conduct this program, and I feel very proud to be participant here. Thank you, sir. Thank you for organizing this.
தேங்க்யூமா, thank you, thank you.
Next, S. The next participant will be Jaydeep Reddy R. Participants, please kindly encourage your co-participants when they receive this frame. It's a kind request. Please cheer up for everybody. We, we request the participants to come R. Magalingam R. Brinda A.
Shonalekha M. Shonalekha M. T K Kavina. Chandana S. Chandana S. Bhavana R. Bhavana R. R. Sujan. Participants, please clap for your co-participants who is receiving this from the stage. R. Sujan, Darshan R, Darshan R, Abhirami D, Abhirami D, Darshika P, Darshika P, Giridharan V, Giridharan V, Hanvita A. We kindly request the participants to come soon on the stage. Giridharan V, Hanvita M, Anvita A, Navyashri,
நீங்க பேரண்ட்ஸ் கொஞ்சம் இப்படி ஒதுங்கி நில்லுங்க. நான் தான் இங்க இறங்க வேணாம்னு சொன்னது. குழந்தைங்க வரணும் இல்லையா? அந்த பக்கம் கொஞ்சம் ஒதுங்கி கேப் விடுங்களேன். குழந்தைங்க வந்து போறதுக்கு கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கும். கொஞ்சம் மே- மேல போங்க, கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கும்.
Navyashri Y, Dashwant K, Dashwant K, Dayakshina M. We are requesting Adiran Ventures Director Thiru Vivekananda sir to give give to give the awards to the students. Dayakshina M, Tamil Selvan K. Participants, please clap. Rahul P. Please share up for your co-participants. Not audible. Not audible. Gokul Srijan S.
Gokul Sri J. Three T P. We would like to call upon Kangayam Kaliappan sir, Atang Yoga Asan, to give awards to the students.
வணக்கம், என்னோட பேர் பொன்னி. நான் கவர்மெண்ட் யோகா நேச்சுரோபதி மெடிக்கல் காலேஜ்லேருந்து வரேன்.
Charlotte Shivana Roy.
ஃபைனல் இயர் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இன்டர்நேஷ்னல் யோகா டே முன்னிட்டு இந்த மாதிரி ஈவெண்ட் கண்டக்ட் பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க. ஸோ இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறது I feel very proud.
Principal
And world record events and yoga competitions நிறைய Conduct பண்ணிட்டு இருக்காங்க.
Charlotte Shivana Roy.
So thanks for Gandhi World and Foundations. So இந்த மாதிரி ஒரு ஆர்கனைசேஷன் டீம் பண்ணுறனால சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம்னு சொல்லியிருந்தாங்க.
Ritesh Raj. Ritesh Raj.
So this so this was an very interesting and thank you for being participating here.
Parents, please move aside.
So thank you.
Pave way for the students to.
என் பேர் சோனாலிகா. நான் வந்து கிருஷ்ணம்மாள் காலேஜில் தேர்ட் இயர் படிக்கிறேன். அஹ் நான் வந்து செகண்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து யோகா பண்ணுறேன். இது வந்து என்னோட second world record event. First வந்து சென்னை பீச், எக்மோர் பீச்சில் பண்ணது. இது வந்து எக்மோர் மியூசியமில்.
Attention please, audience and parents, listen to this.
இது வந்து three minutes of Viparita Karani asana. Three minutes ஈஸியாக இருந்துச்சு.
So the original certificate of the reward you have been getting here will be given personally to the audience, participants and the parents.
இதை விட அதிகமாக கொடுத்துருந்தாலும் பண்ணலாம்னு ஒரு ஐடியா இருக்கு இப்போ. next இது மாதிரி நிறைய ஈவெண்ட்ஸ்க்காக நாங்கள் வெயிட் பண்ணுறோம். Thank you.
So
hi, என் பேர் வந்து என் பேர் வந்து முகமது அஜ்முன். நான் வந்து இந்த மாதிரி அத்தாய் அரபிக் காலேஜ்லேருந்து வரேன். நான் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரெண்டு பேருக்கு வந்து நான் thanks சொல்லணும். எங்களுடைய யோகா master Murali சாருக்கும் நான் ஃபர்ஸ்ட் thanks சொல்லணும்.
Hasini M,
அதுக்கப்புறம் எங்க ஷேഖுனா ஆலா சாருக்கும் நான் ஃபர்ஸ்ட் thanks சொல்லணும்.
Unega, Unega N.
ஏன்னா இவங்க ரெண்டு பேர் தான் வந்து எனக்கு வந்து நிறைய மோட்டிவேஷன் பண்ணி உன்னால முடியும்னு சொல்லிட்டு இங்க வர சொன்னா. நானும் சரின்னு சொல்லிட்டு இங்க இடத்துல வந்து அப்ளை பண்ணேன். அப்ளை பண்ணி இப்போ நானும் ஜெயிச்சிட்டேன். இப்போ நானும் வேர்ல்ட் ரெக்கார்ட்ல இடம் பிடிச்சிட்டேன். Thanks.
Lokesh R.
தங்களுக்கான சான்றிதழை வாங்குறதுக்கு எவ்வளோ ஆர்வமாக இருக்காங்க.
P. Yashika.
இந்த மகிழ்ச்சி தாங்க.
Yash.
மற்றவங்கள கஷ்ட சந்தோஷப்படுத்தி பார்க்குறது தாங்க ஒரு சந்தோஷம், பெரிய பெரிய மகிழ்ச்சின்ற மாதிரி இந்த பசங்க வந்து அவ்வளோ ஆர்வமாக வந்து கலந்துக்கிட்டாங்க இன்றைக்கி. அவங்க சர்டிஃபிகேட்டோடு எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க பாருங்க. ஒரு நல்ல ஒரு ஈவெண்ட்டாக இருந்தது. இன்னொரு தடவை நடந்த உங்கள் பகுதியில் நடத்தாங்கன்னா இதை மாதிரி மிஸ் பண்ணிடாதீங்க. திரும்ப அடுத்த முறை நீங்களும் வந்து ஜாயின் பண்ணுங்கள். இந்த மாதிரி குழுவாக வந்து உங்களுடைய திறமைகளை காட்டி வெளி உலகத்துக்கு உங்களை கா வெளிப்படுத்துங்க, காட்டுங்க. உங்களுடைய திறமைகளை வெளி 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 கொண்டு வரட்டும், தெரியட்டும். நல்லது.